வண்டி கிளம்பிருச்சு, மெதுவாக நகண்டு போகுது. பார்ப்போம். அத்தாடி கிண்ணுன்னு ஒரு அமுக்கு அமுக்குது. எவனோ சீரியல் செட்டு போட்ட மாதிரி இருக்கு. வணக்கம் நாட்டாம. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திடீர்னு ஒரு வேலையாக மலேசியா வரையும் பயணம் பண்ண போகிறோம். நம்மளுடைய ட்ரிப்பில் இதுதான் மொத மொத இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு. மலேசியா போக போகிறோம். மலேசியா போயிட்டு அங்கே இருக்க மலேசியாவை சுற்றி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அப்படியே வருவோம். மொத மொத போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலில் வரிசையில் வீடியோ வரும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி திருச்சி பேருந்து நிலையம் வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து பஸ் ஏறி நேராக சென்னை ஏர்போர்ட்டு போக வேண்டியதேன். வாங்க அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையை கண்டு சீட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆமாம், பார்ப்போம். அந்த பஸ்ஸில் கேட்டிருக்கேன், டிக்கெட் இன்னும் கிடைக்கல. கிடைக்கட்டும் பார்ப்போம். சீட்டில் ஏறி உக்காந்தா பார்த்துப்போம். அந்த ஒரு பஸ் வருது சென்னைக்கு, ஒன் டூ த்ரீ சிஇடின்னு போட்டிருக்கு. இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம், பார்ப்போம். பத்து மணிக்கு பஸ் ஏறி நேராக விக்கிரவாண்டி வந்தாச்சு. விக்கிரவாண்டியில் டீ சாப்பிட மதியானம் டிஃபனுக்கு நிப்பாட்டியிருக்கா. ரெண்டு மணிக்கு விக்கிரவாண்டியில் நிற்கிறேன். டீயை சாப்பிட்டாச்சு. எல்லோரும் சாப்பாடு சாப்பிட்டாங்க, நம்ம ஒரு டீயை போதும். டீயை போட்டாச்சு, நறுக்குன்னு. வாங்க அடுத்தடுத்து பார்ப்போம். சென்னை விமான நிலையம் வந்தாச்சு. இனி உள்ளே போய் போர்டிங் போட வேண்டியது. நமக்கு டைம் சரியாக ஏழு முப்பது. ஏழு முப்பதுக்கு உள்ளே போய் போர்டிங் போட்டு அப்படியே போக வேண்டியது மலேசியா சுற்றி பார்க்க. சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. போய்க்கிருக்கோம். இங்கே நடக்கிறதுக்கு லிஃப்ட் இருக்குது. எக்ஸலேட்டர் சூப்பர் அப்பு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. இதோடு முடிஞ்சிருச்சு. அடுத்தது இருக்குது பாருங்க, எக்ஸலேட் சூப்பர். ஒரு சாப்பாடு சாப்பிட்டேங்க, ஒரே ஒரு தோசை ஒரு காஃபி, நூற்றி ஐம்பது ரூபா பில்லு. அடையார் ஆனந்த பவனில் மெட்ரோவுக்கு கீழே இருக்குது. அடியா அப்பா சரியான பில்லு. வாங்க அப்படியே பார்க்கலாம். உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. ஃப்ளைட்டுக்கு உள்ளே போகிற இடத்துக்கு வந்தாச்சு. உள்ளே போனோம், டிக்கெட்டை காட்டிட்டு லைனில் நிற்கிறோம். இந்த இருக்கு நம்ம பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு எல்லாம் இருக்குது. லைனில் நின்றுக்கிருக்கோம், வரிசையில் போகிறோம். பார்ப்போம், மலேசியா பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இந்தியாவுக்கு வருவோம்.
Chennai airport J ஜேன்னு இருக்குது. ஏ அப்பா கடுமையாக இருக்குது. சாப்ஸ் குத்தியாச்சு, நம்மளை அனுமதிச்சிட்டாங்க. அப்புறம் இங்கேருந்து கிளம்பியாச்சு. அந்த க கூட்டமாக நிற்கிதுல அந்த லாஸ்ட் கவுண்டர் அங்கே தான். ஆ okay okay sir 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 குத்தியாச்சு. நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First travel. இப்போ அப்படியே மூவ் பண்ணி முன்னாடி போக வேண்டியதேன். அடுத்து வந்து செக்கிங்கு, செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே போகலாம். முடிஞ்சு கிளம்பியாச்சு. ஆமாம், நீ நேராக ஃப்ளைட்டில் ஏறி உட்கார வேண்டியதேன். சென்னை ஏர்போர்ட்டு சூப்பராக இருக்குது. அதான் நான் ஃபஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னலு. கேள்வி கேட்பெல்லாம் அந்து போச்சு. எதுக்காகி போறியே, என்ன காரணம்? ஷாப்பிங் வர சரக்கு இருக்கு வரு. உள்ளே வந்தாச்சு ஒரு வழியா. டன் டான் ஏர்போர்ட் சரக்கு நல்லா இருக்கே, மஜாவாக இருக்கே. சீரட்டு பாட்டு பார்த்தீங்களா இல்லையா? பூராமே சீரட்டு பாட்டு தான். கம்மியிலேருந்து கூட வரையும் இருக்குது. இது பூரா ஒயின் ஷாப், நம்ம ஊர் மதுபான கடை. ஆ நல்லா இருக்கே. போடும் மாட்டியப்பா, என்ன பாத்ரூம் பயங்கரமாக இருக்கு, நல்லா இருக்கு. சென்னை ஏர்போர்ட் டாய்லெட். இல்லை ஏற போகிறான். பஸ்ஸு வந்துருச்சு பாருங்க. இந்த பஸ்ஸில் ஏறி அப்படியே போக வேண்டியது. IndiGo going to Malaysia. Ticket ticket எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. பஸ்ஸில் ஏற வேண்டியதான். ஓகே சூப்பர், உக்காந்தாச்சு. பஸ்ஸு கிளம்பிடுச்சு ஏர்போர்ட் நோக்கி. நல்ல journey, super. First time international airport உள்ள எப்படி இருக்கு பாருங்க. சீரியல் செட்டு போட்ட மாதிரி இருக்குது, ஜெல்லன்னு.
இது சூப்பர், நல்லா இருக்கு. இண்டிகோ நம்ம போகிற ஃப்ளைட்டை வந்து இண்டிகோவில் போகிறோம். இண்டிகோ நிற்கிற இடத்துக்கு தான் போகுது பஸ்ஸு.
இந்த ஃப்ளைட் அந்த ஃப்ளைட் ஒரு ஃப்ளைட் நம்பர் சொல்லிடுவாங்களா?
இவர் தான் பஸ் ஓட்டுற டிரைவர்.
மே நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படி சொல்லிடுவாங்க.
சூப்பராக போகுது.
காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை உங்களுக்கு?
இதான் அந்த ஏர்போர்ட் ஃப்ளைட்டில் ஏற்றக்கூடிய பஸ் டிரைவர்.
எத்தனை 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 ஃப்ளைட்டில் ஏற்றி விடுவீங்க?
ஃப்ளைட் நிற்கிது பாருங்கள்.
ஃப்ளைட் அங்கே நிற்கிது.
ஃப்ளைட்டை நோக்கி போகிறோம். ஃப்ளைட்டு பக்கத்தில் வந்துடுச்சு. இண்டிகோ எப்படி இருக்குது? ஜே ஜேன்னு ஏர்போர்ட் நல்லா இருக்கு.
சாப்பாடு கொடுக்க மாட்டான், ஒன்றும் கொடுக்க மாட்டான். நீங்கள் இண்டிகோ ஸ்டாஃபா?
ஃப்ளைட் ஃப்ளைட்டில் வந்தாச்சு.
கான்ட்ராக்ட்.
லக்கேஜ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இண்டிகோக்கு மட்டும் தான் வேலை பார்ப்பீங்க, வேறு எந்த ஃப்ளைட்டாக
இந்த ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். இந்த ஃப்ளைட்டுக்கு நேராக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இதில் தான் போக போகிறோம்.
இங்கே நிற்கிறாங்க.
ஃப்ளைட்டில் ஏற வேண்டியதேன். தம்பி ரெடி கிட்ட கொடுத்தாச்சு. ஸ்கேன் பண்ணிட்டாப்ல. ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. இண்டிகோ நம்ம அந்த பஸ்ஸில் தான் வந்தோம். வந்து ஃபுல்லாக யாருங்க ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட். ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. வாங்க ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம சீட்டு நல்லா விண்டோ சீட்.
इस विमान में ईंधन भरने की प्रक्रिया चल रही है।
ஃப்ளைட்டில் வந்து உட்காந்தாச்சு.
कृपया अपनी सीट पर बैठे रहें और सीट बेल्ट खुली रखें। धूम्रपान और इलेक्ट्रॉनिक उपकरणों या मोबाइल फोन का प्रयोग करना वर्जित है।
ஃப்ளைட்டு Window seat
Refueling is in progress for this aircraft and we ask you to remain seated with your seat belt open. Smoking and using any electronic equipment or mobile phones is prohibited.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சீட்டை போட்டு உட்காந்தாச்சு.
नमस्कार। अपनी।
எமிரேட்ஸ் ஃப்ளைட் படும்போது பாருங்கள், எமிரேட்ஸ் செம்ம ஃப்ளைட்டு, மஜாவாக இருக்குது. சரியான ஃப்ளைட்டு. பார்ப்பதே நேரில் பார்க்குறேன் எமிரேட்ஸை, முரட்டு சம்பவமாக இருக்குது. ஆத்தாடி நம்ம புக்கெல்லாம் வச்சுருக்காங்க. என்ன இளவுன்னு தெரில, குமியக்கூடாது நிமிரக்கூடாது நம்மளாம் போட்டிருக்காங்க. எல்லாம் ஹிந்தி இங்கிலீஷ். ஃபோனு ட்ரிங்க்ஸ் எல்லாம் நாட் அலோடா. சீட் பெல்ட்டு போடணுங்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாரு? மாஸ்க்கு மேலே இருக்கான், ஆக்சிஜனு சீட்டில் குமியக்கூடாதுங்கிறாரு. ஜாக்கெட் இருக்கான். மற்றபடி என்ன, ஒரு புக்கு ஒன்று வச்சுருக்காங்க. ஆளை பார்த்தா புத்தர் மாதிரி இருக்கார். இண்டிகோ புக்கு இருக்குது. சரித்தேன். ம் படம் பார்ப்போம். புக்கில் நல்லா தான் இருக்குது படம். ம் சூப்பர். வண்டி கிளம்பிருச்சு, வண்டி கிளம்பிருச்சு. மெதுவாக நகண்டு போகுது, பார்ப்போம். வண்டி கிளம்பிருச்சு, சல்லுன்னு போகுது. ஆத்தாடி என்ன வேகம், மரண காட்டு காட்டுறாங்க. கிருன்னு ஆகுது, சரியான ஸ்பீடில் ஓடுது. ஆ ஏறிடுச்சு. ஆத்தாடி கின்னுன்னு ஒரு அமுக்கு அமுக்குது. சென்னை ஒன்று தூக்கிடுச்சு. அப்பா சூப்பராக தெரியுது சிட்டி.
எப்படி இருக்கு பாருங்க. எவனோ சீரியல் செட்டு போட்ட மாதிரி இருக்கு. சூப்பர் சூப்பரு, நல்லா இருக்கு. ம் அங்கிட்டு பீச்சை தாண்டி கடலில் போகுது. அங்கிட்டு சிட்டி, இங்கிட்டு பீச்சு. பீச்சை தாண்டி போகுது பாருங்க. அங்கிட்டு பூரா இருட்டாக கிடக்கு, தண்ணிக்கு மேலே போகுது. இது மலேசியா வந்தாச்சு. ஃப்ளைட்டு இறங்க போகுது. கீழே வந்துருச்சு, கீழே வந்துருச்சு. லேண்ட் ஆக போகுது. இறங்கிருச்சு. இறங்கிருச்சுடா.